ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். இந்த ரெமடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த ரெமடி வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. உண்மையிலே நான் பொய்யெல்லாம் சொல்ல, செம்ம சூப்பரான சிம்பிளான, ஆனால் அதே டைமில் வந்து நல்லா க்ளோவாக ரெண்டு நாள் 3 நாள் நல்லா சூப்பராக இந்த ஃபேஸ் வந்து இந்த ரெமடி நல்லா வச்சுக்குது. ஒன் டேக்கு அப்புறம் கூட ஃபேஸ் நல்லா இருக்குது. நீங்கள் இந்த ரெமடி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதாவது ஃபங்க்ஷன் போனீங்கன்னா ஒன் டேக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் கிளம்பி போகும்போது சூப்பராக இருக்குங்க. செம்ம சூப்பரான ரெமடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான வெரி சிம்பிளான பொருள் தான், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே தான். ஆனால் இவ்வளோ க்ளோவாக இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு எனக்கு தெரியாத போச்சு. ஆனால் நான் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்பூனு சுகர், அதாவது சீனின்னு சொல்லுவாங்க, சுகர் டீக்கு போடுறோம்ல அந்த சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காப்பி தூள் தாராளமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் தண்ணி நல்லா நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டையோட வெள்ளைக்கரு, நாட்டு முட்டை அண்டு எந்த முட்டை வேணாலும் பரவாயில்ல, ஆனால் முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா டிப் பண்ணுங்கள். டிப் பண்ணிட்டீங்கன்னா நொற மாதிரி வரும். அதை வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முறை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிடுங்க சூப்பராக. அந்த பூனை முடி, சின்ன சின்ன மீசை இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாமே சூப்பராக போயிடுங்க, சூப்பராகிடும். அடுத்து வந்து மங்கு, சின்ன சின்ன அந்த அது பேர் என்ன பருன்னு சொல்லுவாங்க, அம்மத்தழம்புலாம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு இந்த ரெமடி போதும். சூப்பரான ரெமடி. நீங்கள் ஒரு வாரத்தில் இந்த ஒரு முறையை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமும் போகலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் ஒரு டைம் செஞ்சால் போதும். ஆனால் ஒன் டைம்லேயே நல்லாயிடும். ஆனால் 2 டைம்ஸ் செஞ்சால் சுத்தமாக உங்கள் சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபேஸு செம்மையாக கிளியராக ஆகிடும், எதுவுமே இருக்காது. நான் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் சுகர், சர்க்கரை, டீக்கு போடுற நம்ம சுகர் எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் காப்பித்தூள், ஒரு ஸ்பூன் தண்ணி கலந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் நல்லா டிப் பண்ணி நல்லா அந்த சர்க்கரைலாம் கரைஞ்ச பிறகு நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையும் வந்து 1.5 ஸ்பூன் அந்த வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு ஃபேஸில் போட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை சின்ன சின்னதாக கிழித்து மேலே ஒட்டிடுங்க. ஃபேஸில் ஒட்டிட்டிங்கன்னா திரும்ப இன்னொரு கோட்டிங், ரெண்டாவது கோட்டிங் நம்ம வந்து மறுபடியும் மேலே வந்து அப்ளை பண்ணும்போது அது நல்லா பிடிச்சி நல்லா காஞ்சி போய் நல்லா சூப்பராக நல்லா காயணும். எனக்கு வந்து நல்லா காயவே இல்லை. நான் வந்து வேர்த்துக்கிட்டே இருந்துச்சு எனக்கு, அதனால் காயலை. நீங்கள் நல்லா ட்ரை ஆன பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் வச்சுருந்து நல்லா ட்ரை ஆன பிறகு அந்த பேப்பரை வந்து எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேப்பரை எடுத்து பாருங்கள், செம்ம கலர் கொடுத்துருக்கு.
மறுநாள் வந்து ஒன் டே கழித்து நான் பார்த்தேன், நல்லா இருந்தது ஃபேஸு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து 2 டேஸ் 3 டேஸ் நல்லாயிருக்கும் ஃபேஸு. நீங்கள் கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அருமையான ஃபேஷியலுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எனக்கு இவ்வளோ நாள் தெரியாத போச்சே அப்படின்னு எனக்கு நானே ஆச்சரியப்பட்டேன். எனக்கு இப்போ இந்த ஃபேஷியல் பண்ணதுக்கப்புறமா என்னோடய ஃபேஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய என்னோடய ஃபேஸில் கருப்பு கருப்பாக கருவளையம்லாம் இருந்துச்சு. எல்லாமே ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சி. இப்போ இந்த ஃபேஷியல் இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து பொய்யெல்லாம் நான் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு, நீங்கள் போடுற லைக் ஒவ்வொன்றும் எனக்கு மோட்டிவேஷன், நீங்கள் போடுற ஒரு ஒரு கமெண்டும் எனக்கு மோட்டிவேஷனு. நான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்ல நல்ல டிப்ஸாக கொடுக்க முடியும். அப்போ தான் எனக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஓ, இவ்வளோ பேர் நமக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அப்போ நம்மளை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்ட்டு எனக்கு இன்னும் நிறைய மோட்டிவேஷன் வரும்போது நான் இன்னும் நிறைய டிப்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு தோணும். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ்லாம் வியூஸே போக மாட்டேங்குது. நான் இனிமேல் போடவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு இப்படியே யோசனை பண்ணி பண்ணி திரும்ப நான் வீடியோ போடக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். அப்படியே டக்குன்னு ஒரு நாள் ஆனோடனே உங்களுக்கே தெரியும், யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு நாள் ஆனோடனே அப்படியே டக்குன்னு வியூஸ் குறைஞ்சிரும், அப்படியே டல்லாகிடும் சேனல். அதுக்கப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுறது, சரி உள்ளே வந்துட்டோம், ஒன்றில் ரெண்டு பாத்துருவோம் அப்படின்றது தான் நான் அதனால தான் வீடியோ போடுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேப்பரை வந்து ஒரு கோட்டிங்ஸ் நீங்கள் ப்ரெஷ்ஷால் இது பண்ணிவிட்டு, நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு கோட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேப்பரை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகின பிறகு நல்லா வாஷ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அது நான் வாயால் சொல்லிடுவேன், ஆனால் நீங்கள் செய்வினையில் தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அருமையான ஃபேஷியலுங்க. எனக்கு இவ்வளோ நாள் இது தெரியவே இல்லை, இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் கொரியன்ஸோட ஸ்டைல் தான் இது எல்லாமே. நமக்கு எதுவுமே நம்மலாம் வந்து ஏதாவது பெருசாக 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து தான் ஃபேஷியல் பண்ணால் நல்லாயிருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் அவங்களாம் இருக்கிற இயற்கை பொருளை வச்சு வச்சு பண்ணிடுவாங்க. அதுதான் அவங்கள்ட்ட ஒரு ஸ்பெஷலு. கொரியன்ஸு ஜாப்பனீஸ்லாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் ஃபேஷியல் பண்ணி அவங்களோட ஸ்கின்னை வந்து க்ளோவாக வச்சுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோவுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். நான் கண்டிப்பாக வர வேண்டிய சூழ்நிலை தான் நான் இதில் இருக்குது. அப்புறம் வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப வந்து உங்கள்கிட்ட வந்து வரேன். உங்கள்கிட்ட நான் ஏன் வரேன் அப்படின்னா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் வரேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். எனக்கு லைக் போட்டு கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு கமெண்டும் ஒவ்வொரு லைக்கும் என்னை வந்து ஒரு மோட்டிவேஷனுக்கு கொண்டு போகும், நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போகும், நல்ல ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். நல்ல ஒரு வீடியோ எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். கண்ட கண்ட வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு இது வரைக்கும் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா உள்ளார நான் எந்த ஒரு கெமிக்கலுமே நான் கலந்துருக்க மாட்டேன். விட்டமின் ஏ பி மாத்திரை கூட நான் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் இருக்க பொருளையே வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு ரெமடியே போட்டிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லா வீடியோஸும் பார்த்து செக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ என்னோடய ஃபேஸை பாருங்கள், அது பார்த்தா காமெடியாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற கலர் சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பேப்பராக எடுத்துருங்க, நல்லா காய விட்டு நல்லா ட்ரையாக விட்டுடுங்க. ஏன்னா நான் வந்து வேர்த்து போச்சு, எனக்கு வேர்த்துக்கிட்டே இருக்கேன் எனக்கு எப்போ பார்த்தாலும். அதான் ட்ரையாகவே மாட்டேங்குது. நான் அதெல்லாம் டென்ஷன் ஆகி இப்போ எடுத்து போட்டேன். ஒரு 15 நிமிஷம் நல்லா காய விடுங்க. ஃபேனில் கூட உட்காந்து நல்லா ட்ரையாக விடுங்க. நல்லா காஞ்சிட்ட பிறகு எடுக்கவே முடியாது பேப்பர். அது மாதிரி எடுக்கும்போது அந்த சின்ன சின்னதாக சின்ன முடியெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, பூனை முடின்னு சொல்லுவாங்க, மீசை மாதிரி இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு, அதெல்லாம் பிடுங்கிட்டு தானாக வந்துடும். அது மாதிரி சரியான டிப்ஸ் இது, சூப்பரான ரெமெடி இது. நீங்கள் வந்து நான் வாயால் சொன்னால் உங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து ரெடி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 10 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத வீடியோலாம் ஓடிட்டுருக்கு, லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது ஒரு பிரயோஜனமே இல்லை. அந்த வீடியோவெல்லாம் பார்த்தா நானும் பார்த்துருக்கேன் நிறையா டைமு. யாருக்குமே பயன்படாத ஒரு வீடியோஸ்லாம் நல்லா நீங்கள் சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுறீங்க.